வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தைந்தாம் நாள் சனிக்கிழமை, ஆங்கிலத்தில் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய நாளில் மாலை நான்கு நாற்பத்தி நான்கு வரைக்கும் பஞ்சமி திதியும் அதற்கு பிறகு சஷ்டி திதியும் காணப்படுது. மதியம் ப மூன்று இருபது வரைக்கும் ரோகிணி நட்சத்திரமும் அதற்கு பிறகு மிருகசீச நட்சத்திரமும் காணப்படுது. மதியம் ரெண்டு ஏழு வரைக்கும் வேதிபாத நாம யோகமும் அதற்கு பிறகு வரியான் நாம யோகமும் காணப்படுது. காலையில் ஆறு ஒன்பது வரைக்கும் கௌளவ கரணமும் மாலையில் நான்கு நாற்பத்தி நாலு வரைக்கும் தைத்துளை கரணமும் அதற்கு பிறகு கரிசை கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் மாலை மூணு இருபது வரைக்கும் அமிர்த யோகமும் அதற்கு பிறகு சித்த யோகமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலம் கிழக்கு திசையில் காணப்படுது. அதுக்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவையும் அவசியமும் இருப்பவர்கள் தயிரை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு நன்மையாகவும் சாதகமாக அமையும். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சமி திதி, நாள் முழுவதும் பஞ்சமி திதி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வேதிபாத நாம யோகம். பஞ்சமி திதியில் பிறப்பவர்களும் பஞ்சமி திதியில் ஆரம்பிக்கும் காரியமும் ஒரு குடும்பத்தில் ஐந்தாவதாக பிறப்பாரும் பரிதர்விப்பார் அப்படின்னு என்ற குருநாதர் சொல்லுவார். அப்போ இன்னைக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கிறாள். அதுவும் வேதிபாத நாமயோகம். இப்போ வேதிபாத நாமயோகம் நாமயோகங்கள்ல ரொம்ப மோசமான நாமயோகம்னு சொல்லப்படுது. அப்போ அதனால வேதிபாத நாமயோகத்தில் நான் ஒரு ஜோதிடராக இருந்தால் இருக்கிறேன், ஜோதிட ஆலோசகராக இருக்கிறேன். நான் எந்த ஒரு ஜோதிடத்தையும் வேதிபாத நாமயோகத்தில் கணிக்க மாட்டேன், முதலாவது. ரெண்டாவது, வேதிபாத நாமயோகத்தில் பிறந்த ஒருவரோட ஜாதகம் வந்தால் அவருடைய தட்சணையை நான் வாங்க மாட்டேன். அதாவது கையில் வாங்க மாட்டேன், ஒரு இடத்துல வைத்துருவேன். அந்த தட்சணையை நான் எனக்குன்னு உபயோகிச்சு கொள்ள மாட்டேன். அது வந்து முழுக்க அந்த தட்சணை எவ்வளவோ அது வந்து நான் வந்து தானத்துக்கு கொடுத்துருவேன். இது எங்களுக்கு எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். அப்போ இந்த வேதிபா நாமத்தில் ஒருத்தர் தானம் பண்ணுங்க. நேற்றும் நான் சொன்னேன், நீருடன் உணவு தானம் பண்ணுங்க, உங்களுடைய பித்ருக்கள் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மூலியமாக சில நன்மைகள் நடக்கும்.
அதனால் இன்றைக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் ராசி பலன்னு எப்போவுமே உங்களுக்கு சொல்கிறது பொது பலன் தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கையோட தொடர்புபடுது அல்லது வழி நடத்துது அப்படின்னு பார்க்கணுன்னா நீங்கள் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ளணும். முதலாவது விஷயம் அப்படின்னா, எல்லாரும் செய்கிற தப்பு என்ன அப்படின்னா, தன்னுடைய ராசியை மட்டும்தான் நினைவு வச்சுருக்காங்க. என்ற ராசிக்கு என்னது, என்ற ராசிக்கு என்னது. ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயம். அது உடலோ மனதையோ குழப்புறதோ ஒரு உடல் சார்ந்த விஷயத்தை காட்டும். ஆனால் உயிர் எங்கே இருக்குதுன்னா லக்னத்தில் இருக்குது. லக்னம் தான் வந்து எந்த ஒரு ஜோதிடராக இருந்தாலும், கணிப்பாளராக இருந்தாலும், ஆய்வாளராக இருந்தாலும், ஆலோசகராக இருந்தாலும் லக்னத்தை வச்சு தான் உங்களால் கணிக்க முடியும். அதனால லக்ன பலன், லக்னத்தினுடைய பலனையும் கேளுங்க, ராசி பலனையும் கேளுங்க, அதையும் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்து உங்களுடைய மகாதிசை புத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த தஸ் புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமாங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த புத்தியினுடைய புத்தி தசையினுடைய தசைநாதன் புத்திநாதன் கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பார்த்துக்கொள்ளுங்க. இவ்வளத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது தான், அது என்னுடைய மட்டும் இல்லை யாருடைய ஜாதகத்தை பார்த்தாலுமே அந்த ஜாதகம் எந்த அளவுக்கு உங்களை வழி நடத்துது, எந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக இருக்குங்கிறது உங்களுக்கு புரியும். பார்த்தோம்னு சொன்னால் முதல்ல மேஷராசி அன்பர்களே, நீங்கள் இன்றைக்கு கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாரும் வாழ்க்கையில் முயற்சிகள் செய்து கொண்டிருப்பாங்க. தொழில்களை மாற்றத்துக்கு, தொழிலில் முன்னேற்றம் அல்லது புதிய தொழில், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் இன்றைக்கு எடுக்காமல் இருக்கிறது நன்மை தரும். அடுத்தது இந்த கடன் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தால் அவங்க வாழ்க்கையும் சரி உங்கள் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்பத்தில் சில மகிழ்ச்சிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி புதிய ஒரு நபர், அது குழந்தையாக இருக்கலாம் அல்லது ஒரு காதல் மூலியமாகவோ உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு வாழ்க்கை துணைவர் துணைவி தேர்றதுக்கான வாழ் வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு, திடீர் அதிர்ஷ்டங்கள், பூர்வீகம் மூலியமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது, தொழில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்களால் மூலியமாக சில நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் க கவனம் செலுத்தணும். உங்களுடைய தேவைகளை பற்றி கவனம் செலுத்தணும். உங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும். அதே நேரத்தில் நீங்கள் குழம்பி மற்றவங்களை குழப்பாதீங்க. முக்கியமாக உங்களுடைய குடும்ப துணைவர், துணைவி அவங்கள குழப்பாதீங்க. தாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குழப்பாதீங்க. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குழப்பாதீங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசியாளர் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, உங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள், கடல் கடந்த தொடர்போடு வியாபாரங்கள் செய்பவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையில்லாமல் சொத்துக்களை அடகு வச்சு அது மூலியமாக ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி அதெல்லாம் செய்யாதீங்க. கையில் இருக்க எதாக இருந்தாலும் கொண்டு போய் தேவையில்லாமல் செலவு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. முதலீடுகள் செய்யாதீங்க. செலவுகளை செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாருக்கும் வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு இருக்கும். முக்கியமாக உறவுகள் ரீதியாக, பண ரீதியாக, சந்தோஷம் மகிழ்ச்சி ரீதியான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளில் இன்றைக்கி வந்து தடையோ தாமதமோ ஏற்படாமல் ஏற்பட்டு அதன் மூலம் அதுக்கு பிறகு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்கும். அந்த வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் செய்பவர்கள், கல்வி கற்பவர்கள் தொழிலையும் கல்வியிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தன்னுடைய வாழ்க்கை தன்னு தான் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், முக்கியமாக ஆண் வாரிசு சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். துலா ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வாழ்க்கை, தந்தை, தந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும், வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை, உறவினர்கள், தந்தை வழி உறவினர்கள் சார்ந்த விஷயத்துலையும் தந்தை சார்ந்த விஷயத்துலையும் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னா கொஞ்சம் கவனம் வேணும். அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள், வாழ்க்கை ரீதியாக உங்களை முன்னேற்றத்துக்கோ, வெளிநாடு போக போகிறேன், அது போகிற போகிறேன் அப்படின்ட்டு ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் போகிறதுக்கு யோசிக்கிறீங்கன்னா அதை கொஞ்சம் கவனமாக யோசித்து செய்ய வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதுக்கு இன்றைக்கு அந்த முடிவு எடுக்காமல் இருந்தால் நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான், சிவபெருமான், சனி பகவான், தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஒரு இன்சூரன்ஸ் சொத்து, பூர்வீக சொத்து, ஆயுள் சொத்துக்கள், இதுகளை நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் அது வந்து தடையோ தாமதமாக ஆகும். தேவையற்ற செலவீனங்களால், விரயங்களால் ஒரு நஷ்டத்தை சந்திக்க வேண்டி வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்பார்த்த வருமானங்கள் அல்லது உறவுகள், அது மூலியமாக ஒரு மனக்குழப்பங்கள், நஷ்டங்களை ஏற்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் அந்த கால நேரங்கள் மாறி வரும்போது இதே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும் அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ அந்த வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்ளணும். அதே நேரத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டத்திலிருந்தும் உங்களை பாதுகாத்து கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாரும் திருமணத்துக்காக வரன் தேடிக்கிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா திருமண நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கான ஒரு நேரத்தை தேடிக்கிட்டு இருப்பீங்க. இந்த ரெண்டு விஷயத்துலையும் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நன்மை தரும். அதே நேரத்தில் உங்களுடைய கணவன் அல்லது மனைவி சம்மந்தப்பட்ட இடத்துல வாக்குவாதங்கள் சில நேரங்களில் ஏற்படுறாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்குவாதங்கள், மனசுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படலாம். இதெல்லாம் கடந்து போகிறதுக்கு பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய கணவர் அல்லது மனைவி ஏதோ ஒரு தொழில் செய்கிறாங்க, வியாபாரம் செய்கிறாங்க, அவங்க இன்றைக்கி தொழில் விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் தெளிவாக சொல்லிடுங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றியமைத்துள்ள மகாலட்சுமி, சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க.
அதே நேரத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் நீங்களும் சரி உங்களுடைய தந்தையும் சரி அவருடைய விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது எதிரிகள் தொல்லைகள் கொஞ்சம் இருக்கலாம். வியாபாரத்துக்கு, தொழிலுக்கு, வியாபாரம் ஏதோ ஒரு விஷயத்துக்கு உங்களை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த விஷயத்துக்கு கவனமாக இருக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயக பெருமான், சூரிய பகவான், குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வாய்ப்பு யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். சொத்து சம்பந்தப்பட்ட முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். சில இழப்புகள் ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. தந்தை சார்ந்த விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறனால, அதாவது முடிவு எது சம்மந்தப்பட்ட முடிவும் இன்றைக்கு எடுக்காமல் இருங்க. இன்றைக்கு நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் குலதெய்வம், ஆஞ்சநேயர், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அடுத்து வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது உங்களுக்கு நன்மையாக அமையும். திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமணம் பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது நிச்சயமாகும். கணவன் மனைவி இடத்திலே அந்யோன்யங்கள் பெருகும். இப்படி பல நன்மைகள் நீங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணநாத, யோகாதிபதி வழிபாடுகளையும் இவங்களோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கணும் நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. இன்றைக்கு உங்களை இயக்கிக்கிட்டு இருக்க ஒரு சக்தி உங்களுக்குள்ளே இருந்து அது இயக்குது. உங்களை உருவாக்கிச்சு, உங்களை வளர்த்துச்சு, உங்களுக்கிருந்து உள்ளே இருந்து ஒரு செயலை செய்துக்கிட்டு இருக்கு. அந்த சக்தி தான் என்ன அப்படிங்கிறத நீங்கள் உணரணும், அதை தேடணும். அதை தேடுறதுக்கு நீங்கள் அகநோக்க பார்வையில் பார்க்கணும். அந்த சக்தி தான் இறை சக்தி. அந்த சக்தி தான் உங்களை படைத்த இறைவன். நான் இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னுக்கு உங்களுக்கு தெளிவாக சொன்னேன், இறைவனுடைய சக்தியினுடைய அம்சமாக உருமாறி அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்மாற்றத்தால், அதாவது தன்மாற்றம்ன்றது இறைவனே இறை சக்தியாக மாறி சில உருவாக்கங்களை உருவாக்கி அந்த உருவாற்றங்கள் மூலியமாகவே இந்த பிரபஞ்சம் எல்லாம் உருவாச்சு. நானும் அந்த இறை சக்தியினூடாக உருவாகியது, நீங்களும் அந்த இறை சக்தி மூலமாக தன்மாற்றம் பெற்று உருவாச்சு. அப்படிப்பட்ட அந்த தன்மாற்றம் பெற்ற உயிர் சக்திகளின் உருமாற்றங்களோட நம்ம சேர்த்து இணைச்சு பார்க்கும்போது அந்த சக்தி தான் நம்மளை வழி நடத்தி கொண்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த சக்தியை நம்ம உணரணும். அதற்கு நான் எப்பவும் சொல்கிறது, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, சரியான விஷயத்தை நீங்கள் செய்ய பாருங்கள். தர்மமான விஷயம் எது சரியான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது எண்ணம், சொல், செயல்கள் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலேயோ பிற்காலத்திலேயோ உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் தராத எந்த ஒரு எண்ணம், சொல், செயல்கள் அற வாழ்க்கையை குறிக்கும். அதுதான் வந்து தர்மமான ஒரு விஷயம். தர்மத்தை செய்யுங்க. தர்மத்தில் இது தவறு இது சரி பிள்ளைங்கிறதெல்லாம் இல்லை. அது கேட்குறவங்களை பொறுத்து, அவங்களுக்கு தப்பாக இருந்தால் தப்பாக இருந்துட்டு போயிடும். நம்ம தர்மமாக வாழ்வோம். தர்மங்கிறது பொது தர்மமாக இருக்கணும், தனிப்பட்ட தர்மமாக இருக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு தர்மங்கிறது மாறுபட்டுக்கிட்டே இருக்குது, ரைட்? அதனால நீங்கள் முதல்ல உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இறை சக்தியை உணருங்க. படைச்சவன் யாருங்கிறத கண்டுபிடிங்க, அவனோட ஒன்றிணைங்க. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.